ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருங்காட்டுக்கோட்டையில நைட்டு பத்து, பதினொன்று, பன்னெண்டுக்குள்ள இருக்கும்னு நெனைக்கிறேன். தனியா நின்னுகிட்டு இருந்தேன் அப்போ. ஸோ எனக்கு நடந்த ஒரு அனுபவத்த தான் நானு ஷேர் பண்ண போறேன் இப்போ. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல யாருமே இல்ல. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல <coughs> யாருமே இல்ல. நான் மட்டும் தான் தனியா இருந்தேன். அப்ப பார்த்தீங்கன்னா, ஆ நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கனவு. என் கனவுல வந்த ஒரு விஷயத்த தான் நான் ஷேர் பண்றேன். அதுவும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ இது என் மனசுல ரொம்ப கவலையாவே இருந்துகிட்டே இருந்தது. நான் இப் இது எப்படியாவது யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இத நான் முயற்சி பண்றேன். என்ன ஆச்சுன்னா, கரெக்ட்டா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல நானு இருங்காட்டுக்கோட்டையில வேலை செஞ்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்றேன். நைட் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. நான் பைக்ல தான் எப்பவுமே போவேன். ஆனா, பைக் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பைக்கு <coughs> பிரேக் டவுன் ஆயிடு ஆனதுனால, சரி நம்போ பஸ் வந்ததுன்னா, அப்படி எதனா கால் டாக்ஸி எதனா ஒண்ணு ச ரேபிடோ எதனா ஒண்ணு புக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். வந்து பார்த்தா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டுல நானு நின்னுகிட்டு இருந்தேன். அ யாருமே இல்ல. ஒரே ஒரு கும் இருட்டு. ரொம்ப ரொம்ப அப்படியே பயந்து பயப்படுற மாரி அந்த மாரி அந்த மாரியான ஃபீல் வந்து இப்போ கூட எனக்கு கை கால்லாம் நடுங்குது. அந்த மாதிரியான ஒரு இருட்டு. ஒரு மங்கலான ஒரு டியூப் லைட் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. சரி, நானு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ தொலைவுல ஒரு மங்கலான ஒரு ரெண்டு லைட்டு மட்டும் தெரிஞ்சுது, வெளிச்சம். ஸோ ஏதோ லாரியோ, பஸ்ஸோ ஏதோ வருது போல இருக்கு. <tsk> ஆனா நான் நெனச்சேன், ஆ அநேகமா இது வந்து ஒரு லாரியா தான் இருக்கும். பஸ் இந்த டைம்ல வரதுக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னு நெனச்சுக்கிட்டு இருந்தேன். தொலவா பார்க்கும்போது ரொம்ப பனி மூட்டமா இருந்ததுனால என்னால சரியா பார்க்க முடியல. சரி, கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா, அது வந்து ஓகே பஸ்ஸு தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன். பஸ்ஸு கிட்ட வந்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, அந்த பஸ்ஸுல ஏர்றேன்.
இந்த பஸ்ல ஏறுன உடனே நெறைய பேரு உள்ள உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இந்த டைம்லயும் நெறைய பேர் வராங்க. நாமளும் போயிட்டு நம்ம சீட்ல போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு, உள்ள ஏறி நின்னு பார்க்குறேன். எல்லாரும் வந்து பார்த்தோன்னா, என்னையே அப்படியே மொறச்சு மொறச்சு பார்க்குறாங்க. ஆனா, ஒரு சிலை மாரி என்ன பார்க்குற மாரி ஃபீல் ஆகுது. எல்லாம் ஒரே மாதிரி என்ன பார்க்குறாங்க. அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு ஒரு ப்ளூ கலர் லைட் மட்டும் எரியுது என் கனவுல. சரி ஓகே. இது வந்து ஓகே ஃபைன். நம்ம போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு, போயிட்டு உட்கார்றேன் அந்த இடத்துல. அப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பயமா இருக்கு. என்னடா இது? ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு இந்த பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணெல்லாம் வந்து பார்த்தோன்னா, அப்படியே இந்த ஒயிட்டா மாற ஆரம்பிக்குது. எப்படின்னா, இந்த பேய் படத்துலலாம் ஒயிட்டா ஆகும் இல்லையா? அந்த மாரி ஒயிட்டா ஆவுது. நான் வந்து கனவுல துடிக்கிறேன். சரி அந்த கனவு கிளியர் அந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா, நின்னுடும் பார்த்தா நிக்கவே இல்ல. அப்படியே தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு அந்த கனவு. <coughs> நான் என்ன பண்றேன்னா, போயிட்டு பக்கத்துல ஒரு தாத்தா ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. நான் அவர்ட்ட கேட்கிறேன், இந்த மாரி ஆ டிக்கெட்டு எடுக்கணும். ஆள் யாரும் வரலையே அப்படின்னு. உடனே அந்த தாத்தா எழுந்து பக்கத்துல எ பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன பார்த்து பேசுறாரு. ஆனா, அவர் கையில வந்து சுத்தமா வந்து சதையே இல்ல. நான் ரொம்ப பயந்துட்டேன் நானு. என்னடா இது அப்படின்னு. டிரைவர் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அ சரி கண்டக்டர் யாருமே இல்லையே. இந்த தாத்தா வந்து பார்த்தோன்னா, கையெல்லாம் வந்து அப்படியே எலும்பு கூடு மாரி இருக்கு. நான் கனவுல அப்படியே துடிக்கிறேன் நானு. என்ன பண்றதுடா அப்படின்னு யோசிச்சு பார்த்துருந்தேன். ஆனா, கனவு வந்து கலைய மாட்டேங்குது. தொடர்ச்சியா போயிட்டே இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டிரைவர் சீட்டு கிட்ட போயிட்டு பார்க்கலாம். டிரைவர் யாராவது இருக்காங்களா? க வண்டிய நிறுத்த சொல்லலாமா? அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். டிரைவர் இல்ல. <coughs> ஸ்டீரிங் மட்டும் தனியா சுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் உள்ள உட்கார்ந்தவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா, அப்படியே உருவம்லாம் மாற ஆரம்பிக்குது. அவங்களுக்கு அவங்க உருவம்லாம் பேய் மாரி எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. எ நான் ரொம்ப பயந்துட்டேன் நானு, அந்த கனவுல. உடனே நான் என்ன பண்ணேன்னா, ஆ அந்த ஸ்டீரிங்க வச்சு திருப்புனேன் பாருங்க. ஸ்டாப் பண்ணலான்னு சொல்லிட்டு, அது பெரிய ஒரு பள்ளத்தில போய் விழுந்துடுச்சு. ஸோ விழுந்த உடனே நான் எங்க போனேனே தெரியல. காலையில வந்து பார்த்தேன்னா, நான் எங்க இருக்கேன் எனக்கே தெரியல. க அப்ப என்ன தேடி வந்து பார்த்தேன்னா, அ நெறைய பேர் வராங்க. அதில எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. என் பேக் மட்டும் தான் இருக்குது அந்த இடத்துல. என்னடா இது? நம்ப நம்ம எங்க போனோம்? ஒரு வேள நம்ம செத்துட்டோமா? அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ்கார் ஒருத்தர் மட்டும் வராரு. என் பேக் எடுத்துன்னு போயிட்டு கதவு தட்டுறாரு. எனக்கு உடனே எழுந்துக்கிறேன் நானு. எழுந்த உடனே எனக்கு கனவு கலைஞ்சிடுச்சு. ஸோ இதுதாங்க என்னுடைய நான் எனக்கு வந்து வந்து போன வாரத்தில் நடந்த ஒரு கனவை வந்து உங்களுக்கு வந்து என் கனவுல வந்த என் கனவுல வந்த ஒரு விஷயத்த நான் அப்படியே உங்களுக்கு படமாக காட்டியிருக்கேன். ஸோ இந்த கனவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பயத்தை குத்துச்சு. ஸோ நான் போகும்போது பஸ்ஸு பஸ்ஸில் இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து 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 போயிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து எப்படியாவது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் என் மனசில். ஏன்னா அது எல்லாம் எனக்கு மறக்கவே இல்லை, சுத்தமாகவே மறக்கலை எனக்கு. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு நிறைய கனவு வரும். அந்த மாதிரி கனவுகள் எதனா வந்ததுன்னா நான் உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டுறேன். ஓகேங்களா? ஓகே, என் மனசில் பட்ட எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். Thank you for வாட்சிங். பாய்.